நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா ஒரு போட்டியாளரோட இன்னொரு போட்டியாளர் சேர்ந்து பாடி அசத்துற மாதிரி டூ it round நடக்குது. இதற்காக நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள் நிறைய பேர் சினிமாவுக்கு கொண்டு வந்த மாபெரும் மியூசிக் டைரக்டரான டி இமான் அவர்கள், நடிகர் ஹரிஷ் கல்யாண் மற்றும் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களை வந்து கலந்துக்கிறாங்க. இவங்களுடைய முன்னிலையில நம்ம போட்டியாளர்கள் எல்லாமே ஜோடியா சேர்ந்து அவங்களுக்கு பிடிச்சமான டூயிட் பாடல்கள் எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே தன்னுடைய சொந்த பாடல்களை எடுத்து அது அற்புதமா பாடி அசத்துற ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் gana poomani. அது போல இதுல இருக்க மற்றொரு போட்டியாளர் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க அப்பா எவ்வளோ வறுமையும் அவமானங்களையும் சந்திச்சாலும் அவர் எப்படி அது இசை சார்ந்த வேலையை தான் செய்யணும்ட்டு வாத்தியங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்துட்டு அவருடைய மகள் சூப்பர் Singer போட்டியாளர் வந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து தாறுமாறா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க போட்டியாளர் தான் தவசீலி. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டி இமான், சந்தோஷ் நாராயணன், ஹரிஷ் கல்யாண் முன்னிலையில இந்த வாரம் நடக்கிற டூயிட் ரவுண்ட்ல சிம்புவுடைய குத்து படத்துல ஸ்ரீகாந்த் தேவானுடைய இசையில சிலம்பரசன் மற்றும் சூப்பர் Singer ரோஷினி அவர்கள் பாடிய போட்டு தாக்குன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே செம்மையான ஹை பிச்சில் வேற லெவல்ல ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, குறிப்பா இதனுடைய முக்கிய சிறப்பு விருந்தினரான டி இமான் மற்றும் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை கேட்கவே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அது போல ரொம்பவே பெப்பி பாடலை எடுத்து சூப்பரா ஆடி பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தவசீலி அவர்கள் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா தான் சொல்லி அவங்கள மேடைக்கு கொண்டு வந்து அவருக்காக நான் கண்டிப்பா வெற்றி பெறுவேன்னு சொல்லி ரொம்ப அற்புதமா பெருமையை தேடி தந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் ரெண்டு வித்தியாசமான போட்டியாளர்களா இருக்க gana poomani மற்றும் தவசீலியை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த டூ it ரவுண்ட்ல சிம்புவோட ஒரு வேற லெவல் பாடல் எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி கொடுத்த அசத்தல் பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து அவங்க அப்பாவை மேடைக்கு ஏத்தி அவங்களை பெருமைப்படுத்தினதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.